இன்று தாய் திரு அவையானது கேபஸ்திரானோவின் புனிதர் ஜானை நினைவு கூறுகின்றது. இத்தாலி நாட்டின் தென் பகுதியில் 1386ஆம் ஆண்டு ஜூன் 24ஆம் தேதி இவர் பிறந்தார். இவர் பிரான்சிஸ்கன் சபையின் துறவியாக வாழ்ந்தார். 1456ஆம் ஆண்டில் தமது 70 வயதின் போது ஓட்டமான் பேரரசுக்கு எதிராக ஹங்கேரியின் இராணுவ தளபதி ஜான் குனியாடியுடன் இணைந்து பெல்கிரேட் நாட்டை முற்றுகையிட சிலுவை போர் புரிய சென்ற படைகளுக்கு தலைமை தாங்கி சென்றதால் இவருக்கு சிப்பாய் புனிதர் என்ற சிறப்பு பட்டமானது வழங்கலாயிற்று. இவர் சிறு வயதினிலே இறை நம்பிக்கையும் நன்றாக திறமையோடு செயல்படக்கூடியவராகவும் இருந்தார். எனவேதான் தன்னுடைய 26வது வயதினிலே பெருஜியன் நகரின் கவர்னராக நியமிக்கப்பட்டார். மேலும் இவர் பெருஜியா மற்றும் மாலதஸ்தாஸ் ஆகிய நாடுகளுக்கிடையே போர் வெடித்தது. இவர் சமாதான தூதராக அனுப்பப்பட்டார். ஆனால் மாலதஸ்தாஸ் நகரில் உள்ளவர்கள் அவரை பிடித்து சிறையில் அடைத்தார்கள். சிறை வாழ்வின் போது விரக்தியடைந்த ஜான் விடுதலைக்கு பிறகு தன்னுடைய இல்லற வாழ்க்கையை துறந்து துறவற வாழ்க்கையை தன்னுடைய மனைவியின் அனுமதி பெற்று வாழ்ந்தார். இவர் சியன்னாவின் பெர்னார்டினோவுடன் இணைந்து இறை பணியில் தன்னை அர்ப்பணித்தார். இறையியல் கற்றார். 1416ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி இவர் பிரான்சிஸ்கன் இளம் துறவியர் சபையில் சேர்ந்தார்.
இவர் தமது குருத்துவ அருள் பொழிவு பெற்ற பிறகு தாமாகவே முன்வந்து பல்வேறு மறையுரைகளை ஆற்றினார். இவருடைய மறையுரை கேள்விப்பட்ட அனைவரும் இவரை போற்றி புகழ்ந்தனர். இவர் மற்ற மறையுரையாளர்களைப் போலல்லாமல் சிறப்பாக மக்களை இறை பக்கம் ஈர்த்தார் தன்னுடைய மறையுரையின் மூலமாக. இவர் கிரேக்க மற்றும் அர்மேனிய திருச்சபைகள் ஒன்று சேர்வதற்கு உதவியாக இருந்தார். இவர் 1453ஆம் ஆண்டு துருக்கியர்கள் கான்ஸ்டன்டினோபிள் நாட்டை கைப்பற்றிய போது ஐரோப்பாவை பாதுகாப்பதற்கான ஒரு சிலுவை போர் பிரசங்கத்திற்கு ஜான் நியமிக்கப்பட்டார். அந்த அளவிற்கு அவர் பேரும் புகழும் சிறப்பாக மக்களை இறை பிரசன்னத்தில் வழிநடத்தக்கூடியவராக இருந்தார். மேலும் இறை அருளால் இராணுவத்தை வழிநடத்தி வெற்றி வாகையை சூடித் தந்தார். தன்னுடைய 40 வயதிற்குள்ளே ஐரோப்பா முழுவதும் பயணம் செய்து மறைபரப்பு பணியாற்றி கிறிஸ்தவ மறையை வளர்த்த ஜான் தமது 70 வயதில் இறைவனடி சேர்ந்தார். இவர் அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி 1456ஆம் ஆண்டு இறைவனோடு ஐக்கியமானார். இவருடைய புனித பட்டமானது 1690ஆம் ஆண்டு அவருக்கு கொடுக்கப்பட்டது. இவர் நீதிபதிகளின் பாதுகாவலராக விளங்குகின்றார். நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம். இறைவன் நம்மை காத்து வழி நடத்துவார்.